என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. எதிர்வரும் 30ஆம் தேதி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தினம். அன்றைய தினம் நாங்கள் 15 வருடமாக இராணுவத்திடம் வட்டுவாலில் ஓமந்தையில் கையளிக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்ட உறவுகள், வீடு வீடாக புகுந்து இழுத்துச் செல்லப்பட்ட உறவுகள், தானாக சரணடைந்த உறவுகளை தேடிக்கொண்டிருக்கும் இந்த வேளையில் வடக்கு கிழக்கிலே பல மாவட்ட பிரதேசங்களிலே வந்து வலிந்து காணாமையாக்கப்பட்ட உறவுகளுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே 2009இலிருந்து போராடி வந்த வேளையிலே 2017ஆம் ஆண்டு இரவு பகலாக தொடர்ச்சியாக வீதியில் இறங்கி மழை வெயில் என்று பார்க்காமல் போராடி கொண்டிருக்கின்றோம். எமது உறவுகளுக்கான நீதி எமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்டிலே நாம் இருக்கும் இலங்கையில் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கப்படவில்லை. இதுவரைக்கும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். போராட்டத்துக்கான தீர்வு வரவில்லை. பல ஆணைக்குழுக்களை வந்து நாங்கள் போராடும் வகையில் அமைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆணைக்குழுக்கள் ஊடாக எங்களை வலுக்கட்டாயமாக பதிவுகள் மேற்கொண்டு ஆனால் எங்களுக்கான தீர்வுகள் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை. அந்த வகையில் வந்து இப்போ கடைசியாக ஓஎம்பி அலுவலகத்துக்காக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் இறங்கி களம் இறங்கி களத்திலே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில் வந்து சர்வதேச காணாமலாக்கப்பட்ட தினம் எதிர்வரும் 30ஆம் தேதி வருகின்றது. இந்த வேளையில் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக எமது வீதியிலே போராடிய தாய்மார் தந்தைமார்கள் இறந்துள்ளார்கள். அதுக்கான நீதியும் கிடைக்கவில்லை. இதே நேரத்தில் சிறு பிள்ளைகளை கையளித்து நாங்கள் ஒரு மாத குழந்தையிலிருந்து 12 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளை 48-50 பேருக்குள்ள கையளித்த குடும்பங்களும் இருக்கின்றது. அந்த பிள்ளைகளுக்கான நீதியும் கிடைக்கப்படவில்லை என்ற வகையிலே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக போராடும் இந்த வேளையிலே எதிர்வரும் 30ஆம் தேதி வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து ஆரியகுள சந்தியில இருந்து எமது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்ட நீதி கோரி போராடுகின்றோம். நீதிக்கும் உண்மைக்குமான போராட்டமாக இருக்கின்ற வேளையிலே அந்த இடத்திலே வந்து காலை 10 மணிக்கு ஆரியகுள சந்தியில இருந்து போராட்டம் ஆரம்பிக்கும். அந்த வகையில் வந்து அனைத்து உறவுகளும் எமக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் ஊடகங்கள் ஊடாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். உண்மையில் பாதிக்கப்பட்ட உறவுகள் நாங்கள் இப்படி வலிமையை இழந்து கொண்டு போகிற இந்த வேளையில் வந்து நீங்கள் சக்தி உடையோர்கள் எங்களுக்கு வலு தந்து எமது உறவு கிடைக்க வேணுமென்று நீதி பெற வேணுமென்று சொல்லி எமக்கு தேசிய சார்ந்த அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இந்த நேரத்தில் வந்து அரசியல் பிரதிநிதிகள் உண்மையில் உங்களிடையும் பல பலங்கள் இருக்கின்றது, மக்கள் பலம் இருக்கின்றது, நிதி பலம் இருக்கின்றது, பேச்சு பலம் இருக்கின்றது, பேச சர்வதேசத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய பலம் இருக்கின்றது. நீங்கள் அனைவரும் எமக்காக குரல் கொடுக்கும் அரசியல் பிரதிநிதிகள், உங்களுடைய பிரதிநிதிகள், உங்களுக்காக ஓட் போடும் மக்கள் அனைவரையும் அழைத்து அந்த இடத்தில் எங்களுக்காக குரல் கொடுத்தீங்கள் என்றால் எங்களுக்கு மிகவும் ஒரு ஆறுதலாகவும் அன்பாகவும் இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு, பல்கலைக்கழக மாணவர்கள், அதே நேரத்திலே வர்த்தக சங்கங்கள், பொது அமைப்புகள், எமக்காக குரல் கொடுக்கும் குரல் அமைப்புகள் எல்லோரையும் அந்த இடத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த வேளையிலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே அழைப்ப விடுவதோடு, இதே நேரத்திலே திருகோணமலை மாவட்டத்திலேயும் அன்றைய தினம் திருகோணமலையிலேயும் 10 மணிக்கு போராட்டம் ஆரம்பிக்கும். வடக்கிலே யாழ்ப்பாணத்திலேயும் கிழக்கிலே திருகோணமலையிலேயும் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்படுகின்றது. இதுக்கு நமக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவு சார்பிலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே நான் இந்த அழைப்பை விடுகின்றேன். இந்த அழைப்பை ஏற்று அனைவரும் அன்றைய தினம் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்பாக வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இதேவேளை இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அரசியல் பிரமுகர்களுக்கு நீங்கள் அழைப்பு கொடுத்திருக்கீங்க. தமிழ் வேட்பாளர் ஒருவரும் ஜனாதிபதியில் போட்டியிடுகின்றார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த ஜனாதிபதி தேர்தலில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது?
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு இதுவரைக்கும் ஜனாதிபதியாலேயோ இல்லை அரசியல் பிரதிநிதிகளாலேயோ எந்த தீர்வுகளும் எங்களுக்கு எட்டப்படவில்லை. இதே நேரத்தில் என்ன பொறுத்தளவில் நீங்கள் ஜனாதிபதி இந்த தேர்தலை பற்றி கேட்டால் எங்களுக்கு அதில் ஒரு வெறுப்பு தான் இருக்குது. எவர் வந்தாலும் அவர்கள் தங்கண்ட நாட்டுக்கு தங்கண்ட எங்களில் கொல்லப்பட்டவர்களையோ எங்களில் கடத்தி செல்லப்பட்டவர்களையோ காப்பாற்றப்படுபவர்கள் தான் ஜனாதிபதியாக வருவார்கள். அப்படி முடிந்தால் இனி வார ஜனாதிபதி எங்களுக்காக குற்றம் செய்தவைய சர்வதேச கூண்டில் ஏற்றினா நாங்கள் அவைய வரவேற்கிறோம். ஆனால் அப்படி ஒன்று நடக்காதுன்ற வகையில் வந்து நாங்கள் இதை வந்து எந்த வகையிலையும் எங்களுக்கு அது சம்பந்தமாக தொடர்பு இல்லாத மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். ஜனாதிபதி யார் வந்தாலும் எங்களை வந்து அவர்கள் மிதித்து கொண்டு போடுவார்கள். ஆனால் தமிழ் பேசும் அரசியல் பிரதிநிதிகள் எங்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று பாராளுமன்றங்களிலே வீரமாக ஒழும்பி கதைக்கின்றார்கள். அவர்கள் வந்து நிச்சயமாக எங்கள்ட போராட்டங்களில் இணைஞ்சும் வீரமாக கதைக்க வேணும்ன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு தமிழ் மக்களும் அவியலை நாங்கள் ஓட் பண்ணித்தானே வரவேற்றிருக்கின்றோம். அந்த வகையில் அவியல் வந்து புறக்கணிக்கல. அது அவியலை வந்து நாங்கள் ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி எங்களுக்காக குரல் கொடுக்க வைக்கிறது எங்கள்ட பொறுப்பு. ஏன்னா நாங்கள் அவியலை வர வச்சு நாங்கள் அவைய எங்கள்கிட்ட வர வேணும். அவிய தேடி நாங்கள் போயிடலாது. ஆனால் மக்களை தேடி அவை வரலாம் தானே. மக்களுக்காக வேலை செய்கிறோம், மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம் மட்டும் பாராளுமன்றத்தில் மட்டும் கலைச்சால் போதாது.
மக்களுக்கு குரல் கொடுக்கிறவ, மக்கள் எவ்வளோ துன்பத்தில் எங்கே எங்கே நிற்கணையோ அந்த இடத்துல அரசியல் பிரதிநிதிகள் நிற்கிறது தான் அவர்களுக்கு பெருமைன்னு நான் யோசிக்கிறேன். இதில் வந்து நாங்கள் அவர்களை குற்றமாக கதைக்கிறதோ இல்லை குத்தி கதைப்பதோ இல்லை. அரசியல் பிரதிநிதி ஒவ்வொருத்தரும் மக்களின் ஓட் வேண்டி வந்தவியல், மக்களின் இப்போ காணாம போனவன் முக்கியத்துவம் என்று சொல்லி அவைக்கு முக்கியமாக தெரியும். அந்த வகையில் வந்து நான் அந்த வகையில் தான் அந்த போராட்டத்துக்கு அவ கட்டாயம் அதில் சமூகம் அளிக்கணும். அவர்களோடு நிறைய மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மக்களையும் அந்த போராட்டத்தில் இணைத்து எங்களுக்கான வலு சேர்க்க வேணுமிட்டது இல்லை நிச்சயமாக நான் வேண்டுகின்றேன். நன்றி.
நன்றி.